அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதமானது எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகுது, சூரியன் மட்டும்தான். வேற எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. அப்ப சூரியன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன மாற்றம் நடக்கும்? அதுவும் 15 நாட்கள். அந்த 15 நாட்கள் பிட்வீன்லேயே ஒவ்வொரு காரகத்துவ ரீதியாகவும் ஒவ்வொரு கிரகத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். அதுவும் எப்படின்னா தொழில் ரீதியா. ஏன்னா சூரியன்கிறவரே ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு அதிகாரத்திறன் கொண்டவர். ஒரு குடும்பம்னு இருந்தா அதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஒரு தெருன்னு இருந்தா அதுக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளவர் இருப்பார். ஒரு வார்டுன்னு இருந்தா ஒரு கவுன்சிலர். அப்போ ஒரு தொழில் ஸ்தானம்ங்கிற போதுல ஒரு முதலாளி, அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க யூனியன் லீடர், அதே மாதிரி அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் மாற்றத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? சிறை திடீர்னு மேல தூக்கி விடுறவங்களும் இருப்பாங்க, திடீர்னு கீழே போறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு இப்ப பதவிக்கு வர்றவங்களும் இருப்பாங்க, திடீர்னு ஒரு சிலருக்கு பதவியே பறி போகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான அமைப்புகள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம், மேலதிகாரிகள் எந்த மாதிரி நம்மள்கிட்ட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல பேச போறோம். அதுவும் இல்லாம சுக்கிரனும் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆவார். எப்பன்னா ஜூலை கடைசியில. சோ அதை பத்தி கூட ரொம்ப தாக்கம் இருக்காது. சொகுசு வாழ்க்கையில கடைசி நேரத்துல ஜூலை கடைசியில அது வந்து ஆகஸ்ட் கூட கொண்டு போயிடும். சோ அந்த ஆகஸ்ட்ல இப்ப அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலதான் சுக்கிர பெயர்ச்சியை பத்தி முழு பலன்களையும் பாக்குற மாதிரி இருக்கும். அது வரையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த மாசம் பெயர்ச்சி ஆவார். அது எப்ப? ஜூலை மாசம் 15ஆம் தேதி. அது மட்டும் தானா, புதன் பகவான் வக்ர பெயர்ச்சியிலையும் அஸ்தமனத்திலையும் இருப்பாரு. அப்படிங்கும் போது இந்த மாற்றங்கள் உங்களுக்கு எப்படி மாதிரியான இந்த மாற்றங்கள் எந்த மாதிரியான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில தரப்போகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, மருத்துவ ரீதியா இல்ல பயண ரீதியா இல்ல வெளிநாட்டு ரீதியா சிறு சிறு செலவுகள் ஏற்படும். மருத்துவத்திலையும் குறிப்பா இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கும் பாத்தீங்களா, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க இந்த நேரத்துல செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கல்வி ரீதியா கல்வி சார்ந்த அமைப்புகள்ல கூட இந்த நேரத்துல நீங்க அதிகமான பணத்தை நீங்க செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி டாக்குமெண்டேஷன்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி பதிவேடு சம்பந்தப்பட்ட இதுல இருக்கிறவங்க, அதே மாதிரி கல்வி சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலை பார்க்கிற இடத்துல கொஞ்சம் இடர்பாடுகள், நண்பர்களே கொஞ்சம் உங்களை வந்து எதிர்த்து நிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரிய பகவான் வர்றதுனாலையும் வருமானம் இருக்கும். அதாவது வருமானம் இருக்கும், அது செலவாகும். அதாவது வர்றதுக்கும் போறதுக்கும் சரியா இருக்கு, டேலி ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு மந்த நிலை, குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு மந்த நிலையை கொடுக்கும். அதே மாதிரி உடல் பருமனா இருக்கவங்க, தோல் கொழுப்பு சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் உடம்ப கவனமா பாத்துக்கணும். கொலஸ்ட்ராலால இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஹாஸ்பிட்டல் போறதோட வியாதி அதிகமாகும். அதே மாதிரி சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் நேரத்துல கண்ட்ரோலா உணவு பழக்க வழக்கங்களை கண்ட்ரோலா வச்சுக்கிறது நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத வியாதியை நீங்க இழுத்துக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ரொம்ப ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டாம், நிதானமா இருங்க. அவங்க உங்க குழந்தைங்க, நீங்க செய்த தப்பே தான் அவங்களும் செய்வாங்க. சோ அவன் இந்த தப்பை செய்ய போறான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் அதை எப்படி அவன் சமாளிக்கிறான் அப்படிங்கிறத பாருங்க. கூட நின்று உதவி பண்றது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்ல. அந்த தவறை அவன் எப்படி சமாளிக்கிறான்ங்கிறத விலகி இருந்து பாருங்க. எப்ப அவன் கத்துக்குவான், சமுதாயத்தோட எப்ப அவன் ஒன்றிணைவான், அதை யோசிங்க. எதையுமே நம்ம சரியா இருக்கோம் அப்படிங்கிறதே யோசிக்க கூடாது. கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரதையும் அவங்களால கையால கத்துக்கணும் அப்படிங்கிறத கான்செப்டுக்கு வாங்க. அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் உங்க ராசியை பாக்குறதுனால இந்த நேரத்துல உங்களுக்கு எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் தக்க சமயத்தில் ஆட்கள் வந்து தூக்கி விடும், பிரச்சனை இல்லை, நல்ல முறையில முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்துல குழந்தை குரு பகவான் பாக்குறதுனால குழந்தைகள் சார்ந்த அமைப்புலையும் அவங்க என்ன தப்பு பண்ணாலும் மாட்ட மாட்டாங்க, வெளியில வந்துருவாங்க, எல்லாத்தையும் சரி பண்ணி வெளியில கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு சகோதரர்களின் ஒற்றுமை, சகோதரிகளின் ஒற்றுமை பன்மடங்கு நல்லா இருக்கும். அதாவது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்ல இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால இந்த நேரத்துல உங்களுக்கு லாட்டரி சம்பந்தப்பட்ட அமைப்பு, எளிதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு எண்ணங்கள்லாம் தோணும். அதெல்லாம் முழுமையா நம்ப வேண்டாம். தேவையற்ற வீண் வாதங்களில் ஈடுபட வேண்டாம், தேவையற்ற விஷயங்கள்லையும் ஈடுபட வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி வக்கீல் சார்ந்த அமைப்புல கோர்ட் ரிலேட்டடா இருக்கவங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறது நல்லதுக்கு இல்லை. அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால பாதிப்பு வரும். அதாவது வழக்காளு மன்றத்துல இப்போ ஒரு கேஸ்ல இருக்கேன்னா அது லேடிஸ் ரிலேட்டடா இருந்தா கண்டிப்பா அது ஒரு பெரிய பிரச்சனையில முடியும். அதே மாதிரி அரசு பள்ளியில வேலை பார்க்கறவங்க, பெண்கள் பள்ளியில, குறிப்பா பெண்கள் பள்ளியில வேலை பார்க்கறவங்க, ஆணாக இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் மாணவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, மாணவிகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா அவங்க இந்த நேரத்துல திடீர் முடிவுகள் எடுத்து உங்களை கவுத்து விட்டு போகலாம், உங்களுக்கு எதிராக நிக்கலாம், உங்களுக்கு எதிராக ஒரு கூட்டத்தை திருப்பலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை அமையும் துலா ராசினராக இருக்கும் பட்சத்தில் அங்கு வேலை பார்ப்பவர்களுக்கு. அதே மாதிரி குருமார்களாக இருக்கும் பட்சத்தில், குருமார்கள்னா யாரு? வாத்தியாரா இருக்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க. அதே மாதிரி கோயில் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கறவங்க, அர்ச்சகரா இருக்கிறவங்க, கோயிலுக்கு வெளியில பூ கட்டுறவங்க, இவங்க எல்லாம் குருமார்கள் தான் ஒரு வகையில. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல பிறருடைய நலனுக்காக, பிறருடைய நலன்னா என்ன? இப்ப அடுத்தவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறது. உங்க பெத்த பிள்ளைங்க வீட்டுல இருக்கும், ஆனா அவங்களுக்கு இப்ப திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க சார்ந்த அமைப்பு அடுத்தவங்களோட நல்லதுக்காண்டி நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அதே மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க சிறிது பாதிப்பு ஏற்படும். வாய்ப்பு கிடைத்தவர்கள் கூட வாய்ப்பை புடிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூழ்நிலை இருக்கும். சோ இந்த காலகட்டம் கொஞ்சம் கஷ்டமானதா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சு கொண்டு வாங்க, சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசியாதிபதி நட்சத்திராதிபதி கேதுவோட இணைந்திருக்கிறார். ராசியாதிபதி 8ல இருக்கார். பிறருடைய ஆலோசனையை கேட்டு எந்த வம்பு வாதங்களையும் ஈடுபட வேண்டாம். குறிப்பா ஜாமீன் யாருக்கும் போட வேண்டாம். ஜாமீன் போட்டா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களோட பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது விற்பனைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த நேரத்துல நடக்கும், நல்ல ரேட்டுக்கே போகும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்பு மட்டும் தாயாரோட உடல்நிலை இந்த நேரத்துல மருத்துவம் சார்ந்த செலவுகள் கொஞ்சம் வரும். தாயாருடைய உடல்நிலை அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். நீங்க தான் பாத்துக்கணும், வேற யாரும் பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கே இந்த நேரத்துல ரொம்ப டிப்ரெஷனா இருக்கும். யார்கிட்டயாவது ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தா தேவையில்ல, பொழுதுபோக்குக்கு யாராவது இருந்தா தேவையில்ல அப்படிங்கிற ஒரு நினைப்புலாம் வரும். சோ இந்த விஷயம் கொஞ்சம் வந்து எப்படின்னா பிரம்ம பிடிச்சு போறதும்பாங்கல்ல, பிரம்ம பிடிச்சு போறது, பைத்தியம் ஆயிட்டேன், பித்து பிடிச்சு, அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு கொண்டு போகும். காரணம் என்ன, செவ்வாய் கேதுவின் நினைவு ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆசைகளை தீர்த்துக்கிறேங்கிற பேர்ல அவலாசைகள், பேராசைகள், இப்ப லாட்டரி டிக்கெட் போட்டு பணத்தை ஏமாறுறது, நண்பர்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி அமைப்புகள். சோ பணம் சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து குரு ராசியை பாக்குறாருன்னா பணம் உங்களுக்கு வரும். அந்த பணத்தை ஏமாத்துற இடத்துல செவ்வாயும் கேதும் இணைஞ்சிருக்காங்க. உங்க நட்சத்திராதிபதியும் கேதும் இணையிறது இந்த மாதிரி ஏமாற்றத்துல போய் விடுவீங்க. முட்டாள்தனமா யார்ட்டையும் கொண்டு போய் பணத்தை கொடுத்துடக்கூடாது. கொடுத்துட்டு அப்புறம் கொடுத்துட்டோமே அப்படின்னு புலம்புறனால பணம் திரும்பி வராது. சுப நிகழ்வுகளுக்கு போறதெல்லாம் நீங்க நல்லபடியா போயிட்டு வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்க கூட்டம் கூடுறாங்க, கூட்டம் அதாவது ஒரு குரூப்பா சேராம தனியா போய் உட்காருங்க. தனிமையில இருக்கிறது தான் இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லா வேலையும் நல்லதே தரும். குரூப்போட சேர்ந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களை பத்தி பேசி உங்களை அசிங்கப்படுத்துவாங்க. அந்த இடத்துல நீங்க ஒரு மரியாதைக்குரிய நபராகவே இருந்தாலும் அந்த இடத்துல உங்களை வந்து சங்கடப்படுத்துறதுக்கு ஆட்கள் வரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஒரு குறையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும், டாப்ல இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா குடும்பத்துல சுவாதி நட்சத்திரம் இருக்குன்னா அவங்கதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேரே எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது சமுதாயத்திலேயே ஒரு மிகப்பெரிய நபராகவும், அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரத்தில் இவன் தான் பெரிய ஆளு, இவன் தான், அதாவது இன்னும் சொல்ல போனா ஒரு திடீர் கேங்ஸ்டர்லாம் வருவாங்க பாத்தீங்களா, திடீர்னு நான் தான் இந்த குடும்பத்துக்கே ஆளு, நான் தான் இந்த ஊருக்கே ஆளு அப்படின்னு ரவுடிசம் பண்றவங்களுக்குலாம் இந்த நேரம் பயங்கரமா வேலை செய்யும். காரணம் என்ன, செவ்வாய் கேதுவின் நினைவு வந்து உங்களுக்கு உங்க நட்சத்திரத்துக்கு சாதகமா இருக்கு. அடுத்தவங்க பிரச்சனைக்காண்டி போய் நிப்பீங்க, அதனால மக்களோட ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க எல்லாம் பெரிய லெவல்ல வருவீங்க. அரசியல் இத்தனை நாள் உங்களை வந்து உங்க ஏரியாலேயே உங்களை தெரியாதவங்க கூட இந்த நேரத்துல தெரியற மாதிரி சூழ்நிலை நடக்கும். ஃபுல் சப்போர்ட்டா இருப்பீங்க, ஃபுல் கம்பீரமா இருப்பீங்க. இந்த மாசம் பூரா, ஜூலை மாசம் பூரா உங்களுக்கு தான் ஃபுல்லா பவர்ஃபுல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் எல்லாத்துலயும் அடிச்சு நடத்தி தூள் கிளப்பிட்டு வெளில வந்துருவீங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எல்லாத்தையும் சமாளிப்பேன்டா அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு சிம்பிளா இருக்கும் வேலை. ஏன் அங்கேயே ஒரு தொழில்துறையை தொடங்கணும் கூட அமைப்பு வரும் உங்களுக்கு. நம்ம அங்கேயே ஒரு தொழில்துறையை தொடங்கினா என்ன, நம்ம இங்க இருந்தே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டா என்ன, நம்ம ஏன் சொந்த ஊருக்கு போகணும், சொந்த அங்கேயே சிட்டிசன் ஆகிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் நடக்கும். அங்கேயே சிட்டிசன் ஆயிட்டா என்ன அப்படின்லாம் நினைப்பீங்க. சோ வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரவுடிசம், அதாவது ரவுடிசம்னா ரவுடிசம் இல்ல, காவல்துறை பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் லேயரா இருக்கிறவங்களுக்கு, தன் சமுதாயத்தை சார்ந்திருப்பவர்களுக்கு உயர்ந்த நிலை ஏற்படும். பெரிய லெவல்ல பேசுற அளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆசிரியர்களா இருப்பவர்கள், சதய நட்சத்திரக்காரர்கள், குறிப்பா பெண்கள் கல்லூரியில வேலை பார்க்கறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தப்பான பேர் உங்க பேர்ல அடிபடுறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். அதே மாதிரி அழகு சாதன துறையில இருக்கிறவங்க, சினிமா தியேட்டர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு தட்டும். தட்டும்னா என்ன, உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. திறமையா இருந்தாலும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. சோ இந்த நேரத்துல அதெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே ஏற்றம்னு சொல்லணும் தான் எனக்கும் ஆசை. ஏன்னா ஒரு சிக்கல் இருக்கு, நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பெற்றோரை நம்பி நான் ஏமாந்துட்டேன், என் வருமானத்தை நம்பி நான் இப்படி பண்ணிடலாம். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா ஹவுசிங் லோன் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை பண்ணிடலாம்னு நினைப்பீங்க. ஆனா இந்த நேரத்துல பணத்தை கட்ட முடியாது. அதாவது வர்ற வருமானம் வந்துகிட்டே தான் இருக்கும், கணிசமா வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா புதியதா உருவாகிற செலவு அந்த லோனை கட்ட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இதை பண்ணிட்டு அப்படி அதாவது முன்னாடி எடுத்த முடிவுகளுக்கு இந்த நேரத்துல வருத்தப்படுற தன்மை, இந்த தப்பை நம்ம தெரியாம பண்ணிட்டோமோ, இப்படி பண்ணிட்டோமோ, குழப்பம், ஆக்சிடேஷன், மனசுல என்ன ஓட்டங்கள் அதிகமா இருக்கும், நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கில்ட்டினஸ் இந்த நேரத்துல உங்களுக்கு ஃபீல் ஆகும். இந்த மாசம் ஜூலை மாசம் ஃபுல்லா நீங்க எந்த தப்பும் பண்ணல, ஒரு மனசை ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வாங்க. எதுவுமே இந்த உலகத்துல சரியில்லை, எதுவுமே இந்த உலகத்துல தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கொண்டு வாங்க. அதே மாதிரி கணவர் மனைவியிடையே தேவையில்லாத வீண் வாதங்கள்லாம் வரும், சண்டைகள்லாம் வரும். முடிஞ்ச அளவுக்கு பேசுறதை தவிர்த்துக்கங்க. பேசுறதை நிப்பாட்டினாவே பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். சரியா? அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புல வழக்கு இந்த நேரத்துல போடுற மாதிரி எல்லாம் வரும். பூமி சார்ந்த அமைப்புகள்ல ஏமாறுற மாதிரி, இல்ல பூமி சார்ந்த அமைப்புகள்ல வழக்கு போடுற மாதிரி, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வரும். அந்த சூழ்நிலையெல்லாம் எப்படி சமாளிக்க முடியுமோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பேசி முடிச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்றது நல்லது. அதே மாதிரி கணவன் உடல்நிலை பாதிக்கப்படலாம், அவங்களோட சண்டை போடலாம், அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி அமைப்பு. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா பாத்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பல் சார்ந்த அமைப்பு, குறிப்பா இந்த பாலின சுரப்பிகள் சார்ந்த அமைப்புல பிரச்சனை வரும். சோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் கவனமா பாத்துக்கோங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.